இந்த கணக்கு பாருங்கள். ஒரு மரத்தில் தற்போதைய உயரம் 847 சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு 10% உயர்கிறது எனில் 2 ஆண்டுக்கு முன் அதன் உயரத்தை காண்க. இந்த கணக்கையும் நம்ம வந்து கூட்டு வட்டி முறையில் தான் போடணும். ஒரு மரத்தோட தற்போதைய உயரம் கொடுத்துருக்காங்கனாக்கா அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துக்கணும். அப்போது CI equal to P into 1 1 plus R by 100 N. இதில் P தான் கண்டுபிடிக்கணும். CI தான் வந்து நம்ம வந்து 847. அப்போது 847 equal to P 1 plus R வந்து ஆண்டுக்கு 10% வளர்கிறதுன்னு சொல்கிறாங்களா, அப்போ 10/100 2 வருஷம். இப்போ P தெரியாது, அதை போட்டுக்கோங்க. இதை வந்து 110/100 இன்ட்டு 110/100 ரெண்டு தடவை போட்டுக்கணும். இங்கே வந்து 847. இப்போ இந்த P இந்த பக்கமே வச்சுருங்க. இங்கே வந்து 847 இன்ட்டு இது இந்த பக்கம் போச்சுனாக்கா பெருக்கலுக்கு போயிடும். 100 இன்ட்டு 100 பை 110 இன்ட்டு 110. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ. 11 இதை அடித்தாக்க 77. இதை 11 அடித்தாக்க 7. அப்போ மீதி என்ன இருக்குது? பி இந்த பக்கம் வந்து 7 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இருக்குது. அப்போது 700. 700 தான் மரத்தோட 2 ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரம் வந்து 700. புரியுதுங்களா?